திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நலம் பயக்கின்ற நமச்சிவாய பதிகத்தை தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைய தினம் ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த காதலாகி கசிந்து என்று தொடங்குகின்ற நமச்சிவாய பதிகத்தில் ஐந்தாவது பாடல் சிந்தனைக்கு வருகிறது. இந்த பாடலை சிந்திக்கின்ற பொழுது ஒரு கருத்தை நம்ம அழகாக தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னா, பெரும் பெரும் பாவங்கள் செய்தவர்களானாலும் நமச்சிவாயத்தை சொல்லுகிற பொழுது அவர்களுக்கு அந்த பாவம் எல்லாம் நீங்கிடும் என்ற ஒரு கருத்து இருக்கு. அப்படின்னா நம்ம பழைய நிறைய பாவத்தெல்லாம் ஒரு பக்கம் செய்து விட்டு இந்த பக்கம் நமச்சி நமச்சிவாயத்தை சொல்லிட்டா சரியாயிருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதற்கு விடை தருகிற மாதிரி ரொம்ப அருமையாக ஞானசம்பந்த பெருமான் இந்த பாடலிலே சொல்லுகிறார். யார் ஒருவர் கொஞ்சம் குணமெல்லாம் நல்ல குணமாக இல்லாமல் நல்ல ஒழுக்கங்கள் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு இந்த நமச்சிவாய மந்திரம் அவர்களுக்கு உதவும். அதிலிருந்து விடுபடுவதற்கு அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் அவர்களிடத்து இந்த மாதிரியான எண்ணம் வராது. ஆக கெட்ட குணமோ கெட்ட ஒழுக்கமோ இருந்ததுன்னா யார் ஒருவர் அதுக்கப்புறம் நமச்சிவாயத்தை உள்ளார்ந்து சொல்லி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் அதன் பின்பு அந்த தீய எண்ணத்திலிருந்து விடுபடுவர். அதுக்கப்புறம் அவர்களிடத்து அந்த தீய குணம் இருக்காது. இதை ரொம்ப அழகா புரிஞ்சுக்கணும். அதை தான் சொல்லுகிற பொழுது எல்லா விதமான தீங்கிலிருந்தும் நீங்குவர் அப்படிங்கிறார். தீங்கு அப்படிங்கிறது இங்கே சொல்லப்படுவது வந்து ஏதோ நமக்கு வருகின்ற தீங்குன்னு மட்டும் இல்லை, நாம் செய்கின்ற தீங்கிலிருந்தும் நீங்குவர். அப்ப இனி அவர்களிடத்து தீவினை அப்படிங்கிறதே இருக்காது. அந்த செயல்கள் எல்லாம் மாற்றப்படும். அவர்களுடைய குணம் நல்ல குணமாகும். அவர்களுடைய ஒழுக்கங்கள் எல்லாம் நல்ல ஒழுக்கங்களாக இருக்கும் இனி என்ற அந்த கருத்தை இங்க நுட்பமாக காட்டப்படுகிறது. ஞானசம்பந்த பெருமான் அதை ரொம்ப நுட்பமாக இந்த பா பாடல்ல காட்டியிருக்கிறார். கொல்வாரேனோ, இது கொலை செய்கிற அளவுக்கு அவர்களிடத்து அவ்வளவு தீய குணம் இருந்திருந்தாலும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடில். எவ்வளோ அழகா சொல்றார் பாருங்க. இந்த நமச்சிவாயத்தை அழகா சொன்னாங்கன்னா, இயம்புதல், நல்ல அருமையோடு உச்சரித்தல். இப்படி அவர்கள் ஒரு புண்ணிய வசத்தால் இந்த நமச்சிவாயத்தை பெற்று அவர்கள் அதனை உள்ளார்ந்து சொல்லுவார்களானால் எல்லா விதமான தீங்கிலிருந்தும் நீங்குவர். எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்ல நாமம் நமச்சிவாயவே. ஆக எல்லா தீங்கிலிருந்தும் அவங்க நீங்குவர் என்று பெரியவர்களெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஞானசம்பந்த பெருமான் காட்டுறார். ஏன்னா அப்படிப்பட்ட அருமையுடையவர்கள் இந்த நமச்சிவாயத்தை சொல்லி உய்தி பெற்றவர்கள். இது அவ்வளவு சாதாரணமானதில்ல. நல்லான் ஆகிய நல்லவன், நன்றுடையான், தீயதில்லான், அப்படி நன்றுடையான் ஆகிய எம்பெருமான் சிவபெருமானுடைய நாமம் இது. அதனால அதுக்கப்புறம் அவர்களிடத்து தீய எண்ணம் வராது அந்த நாமத்தை உச்சரிக்கிறவர்களிடத்து என்ற அந்த வகையிலே நல்லார் நாமம் நமச்சிவாயவே என்று இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தினுடைய அருமையை இந்த பாடல்ல காட்டிய ஞானசம்பந்த பெருமான் அடுத்த பாடலிலும் கிட்டத்தட்ட இந்த கருத்தை இன்னும் வலியுறுத்துகின்ற வகையிலே அமைத்து தந்திருக்கின்றார். ஆறாவது பாடல்லையும் இந்த கருத்து நமக்கு காட்டப்படுகிறது. மந்தரம் மன பாவங்கள் மேவிய பந்தனையவர். எப்படி எப்படி மலை அளவுக்கு பாவம் செஞ்சிருக்காங்களாம் இதற்கு முன்பாக எத்தனையோ பிறவிகளிலே. ஆக எடுத்த பல பிறவிகளிலே, முந்தைய பிறவிகளிலே மந்திரமலை வரைக்குமா அவ்வளவு அளவிற்கு பாவங்களை செய்து அப்படி அந்த பாசத்தினால கட்டுண்டு இருக்கின்றவர்கள். பந்தனை அப்படின்னா அந்த பாசக்கட்டு. அப்படி பந்தனையவர் அவர்களும் இதை சொல்லுவார்களானால் இந்த நமச்சிவாயத்தை உச்சரி பகர்வரேல். அங்க இயம்புவராயிடின்னாரு ஐந்தாவது பாடல்ல, இங்க பகர்வரேல். அப்ப இந்த பகருதல் அப்படிங்கிறது என்னன்னா, அங்க இன்னொருவரிடத்தும் அத அந்த கருத்தினை பரிமாறிக்கொள்கின்ற வகையிலே சொல்லுதல். அப்பதான் அவர்களுக்கு அது புரிய வரும். ஆக ஒருவர் தமக்கு காட்டிய அந்த வழியினை தாம் உணர்ந்து மற்ற ஆகா நான் இவ்வளவு அழகான வழியை பெற்றேன் என்று பகிர்ந்து கொண்டு அதை எடுத்து சொல்லுதல், பகர்தல். அவ்வாறு இந்த நமச்சிவாய மந்திரத்தினுடைய அருமையை பகர்ந்து நிற்கின்றவர்கள் அவர்களினுடைய வினையெல்லாம் சிந்தும். சிந்தும் வல்வினை, வல்வினையெல்லாம் அப்படி கொடிய வினையெல்லாம் அழிந்து போகும். ஆக கொடிய வினைகள் இதுக்கு முன்னாடி செய்திருந்த கொடிய வினைகள் மட்டுமில்லை, இனி செய்ய போ போ செய்ய செய்யறதாகவே இல்லை. அப்படிப்பட்ட அந்த வல்வினைகள் எல்லாம் இவர்களிடத்திலிருந்து நீங்கி போய்விடும். செல்வமோ மல்குமால், எவ்வளோ செல்வத்தை கொண்டு வந்து தரும் இந்த நமச்சிவாயம், அவ்வளவு செல்வமும் கிடைக்கும் என்கின்ற வகையிலே இந்த நந்தி நாமத்த நாமமாகிய நமச்சிவாயத்தை நாம் நாளும் சொல்ல வேண்டும். இந்த எம்பெருமானுக்கு இன்னொரு பேர் நந்தி. அந்த நந்தியின் பெயர் பெயரை உடைய எம்பெருமானுக்கு நாமம். அவனை அந்த நாமம்னு வருகிற போது அது மீண்டும் மீண்டும் சொல்லுவதாக அமைவது. அந்த நாமத்தை நாமமாகிய நமச்சிவாயத்தை நாம் நாளும் சொல்லணும். அப்படி ஒரு சிறப்புடையது. ஆக நம்முடைய பாவமெல்லாம் நீங்க வேண்டும் என்றாலும் இனி பாவமே செய்யாத நிலையை நாம் பெற வேண்டும் என்கின்ற வகையிலும் இந்த நமச்சிவாய மந்திரம் நமக்கு துணை நின்று உதவும் என்கின்ற உறுதியை ஞானசம்பந்த பெருமான் தருகின்றார். நாளும் இந்த பதிகத்தை சொல்லி இன்புறுவோம். திருச்சிற்றம்பலம்.